அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூசணிக்காய் அப்படின்னாலே பலருக்கும் ஞாபகம் வருவது மஞ்சள் பூசணி தான். நிறைய பேருக்கு இந்த வெள்ளை பூசணியை பற்றின தகவல்கள் தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த வெள்ளை பூசணி மஞ்சள் பூசணியை விட அதிக அளவில் நிறைய நற்பயன்களை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. நம்முடைய உடம்புல இருக்க பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த வெண்பூசணி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதில் பெரிய பங்கு இந்த வெண்பூசணிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் உண்மைதானா? வெண்பூசணி நம்முடைய உடலுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குது அப்படின்ற விஷயத்தையும், வெண்பூசணியை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பூசணிக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதால உடல் எடையை குறைக்க அது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது தவிர புண்களை ஆற்றவும் தழும்புகள் காணாமல் போக செய்யவும் பூசணிக்காய் பயன்படுத்தப்படுது. பூசணிக்காயை அடிக்கடி நம்ம உணவில் சேர்க்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அது தக்க வைக்குமா. பூசணிக்காயை விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு கண் பார்வை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உடற்பயிற்சி செய்துட்டு சாப்பிடக்கூடிய உணவில் பூசணிக்காயை சேர்த்துக்கொள்வது மூலியமாக எலக்ட்ரோலைட் சமநிலைக்கு உதவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காய்ச்சல் சளியை குணப்படுத்த பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப ஏற்றுதான். காலை வேளையில் வெள்ளை பூசணியுடைய சாறு குடிக்கிறதால நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெண்பூசணியுடைய சாறை 30 மில்லி அளவு எடுத்து ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து சாப்பிடும்போது இதய பலவீனம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரத்தம் சுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுடைய வெள்ளை போக்குக்கு இந்த ஒரு வெண்பூசணி மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்படுது. வெண்பூசணி சாறு குடித்து வர நிலையில் வெள்ளைப்போக்கு படிப்படியாக குறையிறத நீங்கள் பார்க்கலாம். நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இரும்பல், ஜலதோஷம், நெஞ்சு சளி, நீரிழிவு, தீராத தாகம், வாந்தி, தலை சுற்றல் நீக்க இந்த வெண்பூசணியை பயன்படுத்தலாம். இரத்த சுத்திக்கும், இரத்த கசிவு நீங்கவும், வலிப்பு நோய் சரியாகவும், குடலில் இருக்கக்கூடிய நாடா புழுக்கள் வெளியேறவும் இது உதவியாக இருக்குது. வெண்பூசணி நெய் அல்லது கூழ்பாண்ட கிருதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூசணி நெய்யை சாப்பிட்டு வரும்போது சூளை நோய்கள் நிவர்த்தி ஆகுமா. தோல் நோய்கள், பெண்குறி புற்று முதலியன எல்லாம் நீங்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குடல் சூடு, சூட்டோட எரிச்சல், நீர்க்கட்டு, நீர்க்குத்து முதலியன ஆண் பெண்ணுன்னு எல்லாருக்குமே இது நிவர்த்தி செய்யப்படுது. அஸ்தி வேட்டை, கிரணக்கழிச்சல், எலும்புருக்கி முதலிய நோய்களுக்கு இது ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லப்படுது. சிறுநீரகம் சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க பூசணிக்காய் சாரோட 120 மில்லி ஒரு தேக்கரண்டி சர்க்கரையும் 2 தேக்கரண்டி தேனும் கலந்து சாப்பிட்டு வரும்போது இந்த நோய் சீக்கிரமாக குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடல் ரீதியாக மட்டும் இல்லாமல் வெண்பூசணி எதிர்மறையான எண்ணங்களை தகர்த்து நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கக்கூடியது. அதனால தான் இதை திருஷ்டிக்காயாகவும் நம்ம பயன்படுத்தி வந்துட்ருக்கோம். இது தவிர இதில் எக்கச்சக்கமான மருத்துவ பலன்கள் நிறையவே இருக்குது. நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Vitamin C, niacin, thiamine, riboflavin, potassium, calcium, magnesium, இரும்பு சத்து ஆகியவும் இதில் நிறையவே இருக்குது. இந்த சத்துக்களை கொண்ட இந்த ஜூஸை தினமும் வெறும் வயிற்றுல கொடுக்கும்போது நமக்கு நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உடலை சுத்தம் செய்யக்கூடிய தன்மை இருக்குது. அதே போல் உடலில் தேவையற்ற நச்சுக்களையும் கழிவுகளையும் நீக்கும். வெண்பூசணியோடைய சதைப்பகுதி பஞ்சு மாதிரி இருக்கும். இது குடலில் அங்கங்கே இருக்கக்கூடிய, அதாவது ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கழிவுகளை உறிஞ்சி வெளியேற்றிட உதவியாக இருக்குது. குடலை சுத்தம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் காலையில் ஒரு டம்ளர் நிறைய இந்த வெண்பூசணி ஜூஸை குடிங்க. உடலில் நீர்ச்சத்து அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கல்லீரல், சிறுநீரகத்தை தூண்டி ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுது. இதனால தான் ஆயுர்வேத மருத்துவத்தில் வெண்பூசணி சிறந்த ஒரு டீடாக்ஸ் ஜூஸாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. வெண்பூசணி காரத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய காய் அப்படிங்கிறதால வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமான அமிலத்துடைய pH அளவை சமப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ஜீரணமாகிற சக்தி அதிகரிக்குது. அசிடிட்டி, நெஞ்செரித்தல் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் B6 மூளையுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. ஞாபக சக்தி அதிகரிக்க இது உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நினைவாற்றல் பல மடங்காக அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்பூசணி அதிகளவு நார்ச்சத்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதால இதோடைய ஜூஸை நம்ம குடிக்கும்போது வயிறு நிரம்பிய உணர்வு அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட பல நன்மைகளை வெண்பூசணி கொண்டிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.